ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாள் பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, hair growth வளர்க்குறதுக்கு நல்ல உணவு முறை நம்ம சாப்பிட்டாவே நம்மளோட முடி அடர்த்தியாக வளரும். அந்த உணவு முறை என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்னென்னலாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து இருந்தே இந்த உணவு முறை எல்லாமே நான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி நல்லாவே அடர்த்தியாகவே இருக்குது. ஸோ உங்களுக்கு முடி அடர்த்தியாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக முடி வளரும். இப்போ என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா, குளிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கிறேன். அதான் முடி எல்லாத்தையும் இப்படியே போட்டு கொஞ்சம் காய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் என்னென்ன உணவுலாம் எடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். வாரத்தில் 2 நாள் கம்பல்சரி ஆப்பிள் எடுத்துக்கிடுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 நாள் முருங்கைக்கீரை கம்பல்சரி எடுப்பேன். முருங்கைக்கீரை இல்லாதப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கிடைச்சாலும் அதையும் கூட்டு வச்சு சாப்பிடுவேன். அதுலேயும் நமக்கு வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதையும் சாப்பிடுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸ் பேரிச்சம்பழம் எடுத்து சாப்பிடுவேன். அப்புறம் வந்து 2 பாதாம், 2 பிஸ்தா, 2 முந்திரி இதுங்களை ரெகுலராக எடுத்துக்கிடுவேன். அப்புறம் மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பால் கம்பல்சரி ரெகுலராக எடுப்பேன். அப்புறம் ஒரு முட்டை, டெய்லியுமே முட்டை எடுப்பேன். சண்டே மட்டும் முட்டை எடுக்க மாட்டேன். அதாவது ஒரு 6 நாள் வரைக்கும் முட்டை எடுத்துக்கிடுவேன். அந்த ஒரு நாள் மட்டும் முட்டை எடுத்துக்கிட மாட்டேன். ஏன்னா அன்றைக்கி இறைச்சி அதிகமாக சாப்பிடுவோம் அப்படிங்கிறனால முட்டை எடுத்துக்கிட மாட்டேன். ஸோ நான் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 நாள் அந்த முட்டை, பால், கீரை இது வந்து கம்பல்சரி நான் என்னோடய வாரத்தில் வந்து எடுத்துக்கிடுவேன். ஆப்பிள் வந்து அதே மாதிரி தான் வாரத்தில் 2 நாள் கம்பல்சரி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் முடி அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதை எப்படிலாம் நான் ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சேன்னா இந்த உணவு முறை மூலயமாவும் நம்ம ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மீன் இந்த மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னா வாரத்தில் ஒரு 3 நாளுக்கு நீங்கள் வந்து மீன் வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்லலாம் டேப்லெட்லாம் வாங்கி போட்டு hair growth பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அயன் சத்தும் கால்சியம் சத்தும் கலந்து அந்த டேப்லெட் தான் கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்களே அயன் சத்து கால்சியம் சத்து எதில் அதிகமாக இருக்குங்கிற சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட முடி ரொம்ப நல்லாவே அதிகமாக வளரும். அந்த இதுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் வந்து ஆப்பிள்லேயும் சரி, நம்ம எடுத்துக்கிற அந்த முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து பால், முட்டை, இது எல்லாத்துலேயுமே அயன் சத்து கால்சியத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் இதுகளே சாப்பிட்டாலே உங்கள் முடி ரொம்ப நல்லா வளரும். கொஞ்சம் மைண்டை வந்து ஃப்ரீயாக விட்டு இருங்க, டென்ஷன் இல்லாமல் இருந்தாலே முடி அதிகமாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye.